பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
உதயநிதி உளறினது தப்பு. சனாதன தர்மத்தை பற்றி பேசுவது, மீதி எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் கக்கூஸ் கழுவுறான்னு சொல்றது, பசுமூத்திரம்னு சொல்றது, இதெல்லாம் என்ன பேச்சாங்க? இதெல்லாம் திமுக என்றால் வாடக்கம் நாவடக்கம் தேவை. எல்லாரும் திட்டுறதுன்னு என்ன இருக்கு? திட்டுவது முன்னேற்ற கழகம். அப்போ திட்டிட்டே இருக்கணுமா? நீங்க எல்லாரையும் திட்டிட்டே இருக்கணும். திராவிடம் என்பது திட்டுவது தானா? இந்த வாட்டி திமுக ஓட்டு கிடைக்காதுங்க, நிச்சயமா சொல்ற, கேட்டு பாருங்க. எனக்கு தெரிந்து ஒரு இருபது இருபத்தைந்து உறவினர்கள் என்னிடம் உதவி கேட்டார்கள், இது ரொம்ப படகு வேண்டும் என்றெல்லாம் சொல்லி. என்டிஆர்எஃப் வந்து படகு அனுப்பிச்சாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சதுங்க? ஐந்து அமைச்சர்களுக்கு உதவி தருகிறேன் என்றால் சொன்னார் முதலமைச்சர். இங்க டெல்லியில இருந்து என்ன இருக்கு பண்ணாரு? இந்தி கூட்டணியில மீட்டிங் வந்தாரு. தப்புங்க அதெல்லாம். ரொம்ப இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப அசிங்கமா ஆயிடுச்சுங்க. பொதுமக்கள் இன்னலுக்கு விடுவான் விட்டார்கள். அப்ப ஏன் வெள்ளி நடப்பு செய்யணும்? வெளி நடப்பு செய்ய வேண்டியது தானே. ஹிந்தியில பேசினா வெளில வரோம்னு சொல்ல வேண்டியது தானே. ஹிந்தி தெரியாது போடான்னுட்டு போட்டுட்டாருங்க, கட் பண்ணிருந்த. அதான் பேச்சாரு நம்ம நிதிஷ்குமார், ஹிந்தி பேசுடா அப்படின்னு. அது ஒரு பெரிய என்ன அது இந்த பசுமூத்திரம், ஹிந்தி கக்குஸ்வாரம், அதெல்லாம் தான் அவங்களுக்கு இரிட்டேட் பண்ணுது, அசிங்கப்படுவது. அதுதான் காரணம். நிதிஷ்குமாருக்கு இருக்க கோபம், அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கண்ணிலன்னுட்டு அதனால வச்சு வாங்கினாரு மு க ஸ்டாலினையும் டி ஆர் பாலு. நம்ம பேர் மூக்கோட பட்டுன்னு வந்துடும். கனிமொழி அம்மா ஆகாய விமானத்தில் போகும்போது ஆ ஹிந்தி போலியே அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளவு பூதாகரமா பண்ணாங்க அந்த அம்மா. தமிழ்நாடு சிஆர்பிஎஃப் என்ன வந்து தடுத்தாங்க, நான் ஒரு எம்பி அந்த அம்மா சொல்லிச்சா இல்லையா? அந்த அம்மா செல்வார் கமிஷ் புடவை அந்த கேட்டா புடவை கட்டியிருந்தா கேட்டிருக்க மாட்டாங்க. தமிழருடைய மாண்பு என்பது புடவை. இந்த அம்மா செல்வார் கமிஷ் போட்டுட்டு போனோடனே அந்த சிஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் கேட்டாங்க. அந்த அம்மாக்கு என்ன தெரிய போகுதுங்க? எம்பி எம்எல்ஏன்னு அவங்க பிரிஸ் பண்ண போறாங்க, அவ்வளவுதானே. சித்தராமையா வந்து என்னைக்கு பிரைம் மினிஸ்டரை மு க ஸ்டாலின் சந்தித்தாரோ அதே சமயத்தில் சித்தராமையா சந்தித்து வறட்சி நிவாரணம் கேட்டார். பன்னிரெண்டாயிரம் கோடி தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதியாக பன்னிரெண்டாயிரம் கோடி. அண்டை மாநிலமான கர்நாடக இது நம்ம கேரளாவிலிருந்து எட்டாயிரம் கோடி கேட்கிறாங்க, அங்கேயும் மழை பெஞ்சிருச்சுன்னு. எங்கெங்க போவாங்க? நோட்டு அடிப்பாங்களா சார்? அவர் நம்ம ஊர்ல ப சிதம்பரம் மத்திய நிதியமைச்சராக இருந்தபோது நோட்டு அடிச்சுட்டே இருந்தார், டக்கு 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 டக்குன்னு. இப்ப நரேந்திர மோடி நோட் அடிக்கிறது கிடையாது. அதுதான் தமிழ் மக்களுக்கு உணர்த்த வேண்டும். எல்லாமே டிஜிட்டலைசேஷன் ஆயிடுச்சு.
சார் வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார், இப்போ நிதியமைச்சர் அவர்கள் பேசிய சில வார்த்தைகள், அதற்கு உதயநிதி அவர்களுடைய பதில், இதெல்லாம் தான் வந்து அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. முதல்ல வெள்ள பாதிப்புகள் குறித்து மக்கள் ரொம்ப துயரம் பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு அரசியல் கேம் பிளே பண்ணப்படுது இல்லையா, அதை பற்றி உங்களது கருத்து?
யார் ஆரம்பிச்சது?
ஆரம்பிச்சதும் ஒரு மத்திய அமைச்சர் தான் சார்.
எப்படி? உதயநிதி தானே உங்க அப்பா சொல்லிட்டாங்க,
ஒரு பிரஸ் மீட்ல வந்து அப்படி கேட்கப்படும் போது அந்த மத்திய அமைச்சர் தான் சொல்றாரு, நாங்க என்ன ஏடிஎம்மா அப்படின்னு சொல்றாரு. அதற்கு உதயநிதி அவர்கள் பதில் கொடுக்கும் போதுதான், நாங்க அவங்களுடைய அப்பா வீட்டு காசை கேட்கல, எங்களுடைய பணத்தை தான் கேட்கிறோம், மக்களுடைய வரி பணத்தை தான் கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
உங்க
இதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாங்க.
தாங்கள் தாங்கள்
அதுக்கு மறுபடியும் இந்த சைட்ல இருந்து ஒரு அட்டாக் வருது.
ஒன்னே ஒண்ணு, தமிழ்நாட்டுக்கு உதயநிதி செய்தது மாபெரும் தவறு. உதயநிதி உளறினது தப்பு. சனாதன தர்மத்தை பற்றி பேசுவது, மீதி பேர்லாம் நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் கக்கூஸ் கழுவுறான்னு சொல்றது, பசுமூத்திரம்னு சொல்றது, இதெல்லாம் என்ன பேச்சாங்க? இதெல்லாம் திமுக என்றால் வாடக்கம் நாவடக்கம் தேவை. எல்லாரும் திட்டுறதுன்னு என்ன இருக்கு? திட்டுவது முன்னேற்ற கழகம். அப்போ திட்டிகிட்டே இருக்கணுமா? நீங்க எல்லாரையும் திட்டிகிட்டே இருக்கிறதா? திராவிடம் என்பது திட்டுவது தானா? திராவிட ஸ்டாக் திராவிட ஸ்டாக்னு முதல்ல அடிச்சுக்கிறீங்களே போட்டுட்டு எல்லாரையும் திட்ட வேண்டியது. கருணாநிதி, அதாவது பிரதமர் ஒழிக, ஆளுநர் ஒழிக, அமித்ஷா ஒழிக, நிர்மலா சீதாராமன் ஒழிக, எல்லாரும் ஒழிக, இவங்க தான் வாழணும், இவங்க குடும்பம் தான் வாழணும். என்னங்க இது? அவருக்கு தயாநிதி மாறனுக்கும் நம்ம செந்தில்குமாருக்கும் உதயநிதிக்கும் பொன்முடி அவர்களுக்கு கூட நாவடக்கம் தேவை. எல்லாரையும் கண்டபடி பேசுறதுக்கு நாளைக்கு அவங்க உதவிக்கு வருவான்? உங்களுக்கு கஷ்டம்னு எவன் உங்ககிட்ட வருவான்? ஒருத்தர் வரமாட்டாங்க. சரி, பொதுமக்கள் கூட உங்களோட விலகி போடுவாங்க. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்த ஆளுமை என்பது, மிஸ்டர் கருணாநிதிக்கு இருந்த ஆளுமை என்பது மு க ஸ்டாலின் குறைந்து வருகிறது, படிப்படியாக குறைந்து வருகிறது. அது உதயநிதியிடம் மிகவும் குறைந்து விட்டது. இது மாதிரி எல்லாம் உதயநிதி கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. அவர் துணை முதலமைச்சராகவும் சரி, முதலமைச்சராகணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர் ஆகணும். ஆனா ஊருக்கு அடங்காத வந்து என்னது என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, ஊருக்கு அடங்குவாங்கன்னுட்டு. அந்த மாதிரி ஊருக்கு தான் அடங்க போறாரு, பார்த்துட்டே இருந்தவர். அப்பா வீட்டு சொத்து என்னங்க, யாருக்கு கேட்கிறாரு அப்பா வீட்டு சொத்துன்னுட்டு? பொதுமக்கள் இப்போ கக்குசால வரான்னு சொல்றாங்க. இப்ப அவர் சொன்னது நார்த் இந்தியாவில எவ்வளவு ரியாக்ஷன் தெரியுமா உங்களுக்கு? தமிழ்காரன் எல்லாரும் பாட்டு தோசை சொல்றவங்க, நீங்க பி எழுங்கடாலாம் அசிங்க அசிங்கமா பேசுறாங்க, தட்டி விட்டாலோ அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள்லாம் எங்க கஷ்டப்படுறோம். ஒருவர் அங்க தாக்குவதனால் எங்களுக்கு பானிபூரி விற்கிறவங்கெல்லாம் நார்த் இந்தியன் சொன்னாரு, இங்க இட்லி விற்கிறவங்க தோசை விற்கிறவங்கெல்லாம் சவுத் இந்தியன் சொல்றாங்க. எதுக்குங்க இந்த ஒரு இந்தியாவில இருந்துட்டு ஒத்தனை ஒத்தனை திட்டிட்டு இருக்கிறது? கேரா குறைக்கு இந்தி கூட்டணி இருக்கிறேங்கிறாங்க, இந்தியான்னு பேர் வேற இருக்குது. அதை முன்மொழிந்த மு கருணாநிதியின் மகன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று சொல்லிக்கிறாங்க. அப்படி இந்தியாவில் இருக்கவங்க இந்தி கூட்டணியாக மாறிவிட்டது.
சார், இந்த இடத்துல மக்கள் வந்து உடனடி தேவையா அவங்களுக்கு தேவைப்படுறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு நிவாரணம், ஒரு உதவி, இதெல்லாம் தான் தேவைப்படுது. ஆனா இந்த இடத்துலயும் அரசியல் செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே சார்.
அரசியல் வீணாக செய்யப்படுகிறது திமுகவினால். மத்திய அரசாங்கத்துடைய அமைச்சர் senior B J P leader Rajnath Singh வந்த பொழுது எல்லாம் ஒத்துமையாகத்தான் இருந்தார்கள். ஆனால் இதை குட்டை குழப்பியது உதயநிதி போன்ற ஒரு உளறுவாயர்கள் தான் என்று பொதுமக்கள் கருதுகிறார்கள். இந்த வாட்டி திமுக ஓட்டு கிடைக்காதுங்க, நிச்சயமா சொல்ற, கேட்டு பாருங்க. எனக்கு தெரிந்து ஒரு இருபது இருபத்தைந்து உறவினர்கள் என்னிடம் உதவி கேட்டார்கள், இது ரொம்ப படகு வேண்டும் என்றெல்லாம் சொல்லி. என்டிஆர்எஃப் வந்து படகு அனுப்பிச்சாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சதுங்க? ஐந்து அமைச்சர்களுக்கு உதவி தருகிறேன் என்றால் சொன்னார் முதலமைச்சர். இங்க டெல்லியில இருந்து என்ன இருக்கு பண்ணாரு? இந்தி கூட்டணியில மீட்டிங்க்கு வந்தாரு. தப்புங்க அதெல்லாம். ரொம்ப இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப அசிங்கமாக ஆயிடுச்சுங்க. பொதுமக்கள் இன்னலுக்கு விடுவான் விட்டார்கள். எங்கதான் எங்கதான் போவாங்க அவங்க? போதாத வரைக்கும் தென் மாநிலங்களில் மழை சீற்றம், இயற்கை சீற்றம் மிகவும் எந்த வருஷம் இல்லாத இந்த வாட்டி எப்படி நரேந்திர மோடி கொரோனாவை சமாளித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டில், அதே மாதிரி மு க ஸ்டாலின் சமாளிக்க கூடாதா? இருவரும் அரசியல்வாதிகள் தானே, இருவருக்கும் ஒரே வயது தானே. மு க ஸ்டாலினுக்கு கண்டபடி என்னை பொறுத்து மட்டுங்க ஸ்டாலின் நல்லா அப்ரோச் பண்றாருங்க. ஆனா ஸ்டாலினுக்கு பக்கத்து இருக்கு இந்த சில்லற தேவதையெல்லாம் இருக்குது பாருங்க, அவர் மகன் உள்பட, பழனிவேல் தியாகராஜன் உள்பட, பொன்முடி உள்பட, கே என் நேரு உள்பட, செந்தில் பாலாஜி உள்பட, அவங்க தான் மிஸ்லீட் பண்றாங்க மு க ஸ்டாலினை.
டெல்லிக்கு வந்திருந்த போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆஹ் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திச்சு சந்திச்சிருந்தாரு. இந்த ஒரு சந்திப்பையும் நிதியமைச்சர் அவர்கள் குறிப்பிடும் போது ஏதோ வந்தோம் பார்த்தோன்ற மாதிரி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்க அங்கேயே இருக்கீங்க. ஆக்சுவலி இந்த அப்பாயின்மெண்ட் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்களா, இல்ல அவசர கதியில் தான் அது நடந்ததா?
ஏற்கனவே முதல் நாள் பிரதமரிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க. சப்போஸ் பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னு வச்சுங்க, அதை திமுக அரசியல் பண்ணுவாங்க. அதுக்காக பிரைம் மினிஸ்டர் பண்ணாரு மத்தியானம் டுவெல் தேர்ட்டின்னாரு. ஆனா நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, அன்றுதான் நாடாளுமன்றத்துடைய கூட்டம் இறுதி கூட்டமாக இருக்கும் பொழுது பன்னெண்டரை மணிக்கு ராத்திரி பத்தரை மணிக்கு பண்ணது பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் தான் பண்ணாங்க. யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா சீஃப் மினிஸ்டர் எதுக்குங்க வரணும் டெல்லிக்கு? பிரதமர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டின்னு வந்துடக்கூடாதா? அந்த கூட்டத்தில் கம்யூனிஸ்ட், அதிமுக, எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை போன்றவர்கள், நயினார் நாகேந்திரன், காங்கிரஸ் எல்லாத்தையும் அனைத்து கட்சி கூட்டு கூட்டினது தானே. எதுக்காக இவர் உண்டி வந்து பாக்குறாரு? தனி நாள் வரணுமே. இந்த மழையில ஓஞ்சிட்டு அப்புறம் அவர் இந்தி கூட்டணிக்கு வரணும் தான் பார்த்தாரு. ஆனா மூக்கோடப்பட்டுட்டாரு நல்லா ஹிந்தி கத்துங்கடான்ட்டார் நிதிஷ்குமார். அதனால ஆட்டம் க்ளோஸ் ஆயிடுச்சு.
இல்ல சார், அந்த இடத்துல வந்து இப்ப நிறைய தகவல்கள் பரவிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, அவசர கதியில ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க, அதன் காரணமா தான் உடனடியா முடிச்சுட்டு உடனடியா தமிழகம் வந்துட்டாருங்கிற மாதிரியான ஒரு தகவல் பரவுது. நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது முன்னாடியா ஒரு அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா, முன்னாடி பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்க்கு சீஃப் மினிஸ்டர் ஆபீஸ் கேட்ட பொழுது கொடுத்துருக்காங்க நிச்சயம்.
அவங்க பண்ண டுவெல் தேர்ட்டிங்கிறது மத்தியானம் அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் இவங்க கேட்டாங்க, மூணு டைம் கொடுத்தாங்க மொத்தம். அதுல பத்தரை மணி இவங்க தான் சூஸ் பண்ணாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், மறுநாள் காலையில் விமானம் மூலமாக சென்னை செல்ல வேண்டும் என்று வேண்டுகோள் இருந்ததுனால். பிரைம் மினிஸ்டர் பாருங்க, எத்தனையோ வேலை நடுவில் அறுபது அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தாங்க அவரு அன்னைக்கு. அன்னைக்கு தான் அவர் வந்து நெத்தன்யாசு என்று இப்ப இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டரோட பேசுறதுன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் அவங்களுக்கு தேவை. அயல் நாட்டுக்கு தலைவர் பேச, அது பேசி முடிச்சிட்ட அப்புறம் இவருக்கு டைம் கொடுத்தார். ஏன்னா அயல் நாட்டில் வேறு டைம், அங்கு இரவு பகல் அதெல்லாம் பார்த்துப்பாங்க, டைம் லேன் இருக்குதுங்க. அது அந்த லெவல்ல கொடுத்துருக்காரு. ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு அப்புறம் முதலமைச்சர் ஏங்க நிருபர்களை சந்திக்காம போனாரு? நிருபர்களை சந்தித்துக்க வேண்டாமா? ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டில் பிரைம் மினிஸ்டர் டைம் கொடுத்தது சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு மரியாதை கொடுத்தார். யாரும் இல்லைன்னு சொல்லல, சீஃப் மினிஸ்டர் மரியாதை நடந்திருந்தாங்க, தப்பே கிடையாது. ஆனா அந்த பேசுற சமயத்துல எப்படி இவர் பிரசன்டேஜ் பண்ணாருன்னு நான் கேள்விப்பட்டது மட்டும், டி ஆர் பாலு தான் அதிகமா பேசிட்டு இருந்தாராம். வந்த சீஃப் செக்ரட்டரி அதிக அதிக அதிகாரிகள் பேசி கொண்டு இருந்தார்கள். மு க ஸ்டாலினுக்கு, அதாவது பிரைம் மினிஸ்டர் சைட்ல இருந்து யாருமே உட்காரலீங்க. அவர் நல்ல மனசுல வாங்கிக்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பதில் வரும். இவங்க சொல்றது தப்பு தப்பா சொல்லி ஒன்றும் கிளியர் கட்டா சொல்லாத, அப்படித்தான் ஒரு மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் எனக்கு தெரிவிக்கின்றன. அதைத்தான் தங்களுடைய தொலைக்காட்சியில் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மு க ஸ்டாலினுக்கு இன்னும் ஒரு ஆர்டிகுலேஷன் தேவை, இன்னும் நன்றாக செய்திருக்க வேண்டும். டி ஆர் பாலுவை கூட்டு, அதை தவிர வேறதான் ஒரு தமிழக மந்திரி ஒருவரை ஆங்கிலமோ இந்தியோ பேசக்கூடிய மந்திரி கொண்டு, எப்ப இந்தி கூட்டணியில ஹிந்தி தெரியலன்னு சொன்னாரோ இவருக்கு இங்கிலீஷ்ல பேச வேண்டியதுதான். இவர் ஏன் பேசாத விட்டாங்க? பிரைம் மினிஸ்டரோட பிரைம் மினிஸ்டருக்கு ஆங்கிலம் தெரியும், முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியும். டி ஆர் பாலு எதுக்குங்க விட்டு கூட்டு போறது கூட? அரசாங்க வேலை, அரசாங்க பணிகள், தமிழக அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் நடுவே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை. அதில் தமிழக அமைச்சர் யாரையாவது கூட்டு வந்து தங்கம் தென்னரசு கூட்டு வந்திருக்கலாம் இல்லையா? இன்னொரு எனி மினிஸ்டர் வந்திருக்கலாம் கூட. டி ஆர் பாலு எப்ப போனாலும் அது குழப்பி விட்டுருவாரு. நான் நன்றா அறிந்தவர். பாராளுமன்றத்தை பேசிட்டு பாருங்க, கையில ஒரு சீட் வச்சுப்பாரு, சீட்டு இப்படி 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 போட்டு வச்சுப்பாரு. அவர் அவர் பேசுறதுக்கு கத்துக்கவே இல்லை. நாற்பது வருஷம் எம்பியா இருந்தா கூட சரியா பேச வர மாட்டேங்கிறார். எதிர் சைடை இன்னைக்கு கன்வின்ஸ் பண்ணணுங்க. இப்ப நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கிறோம், தாங்களும் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லுகிறேன். இந்த மாதிரியான ஒரு சம்பாஷணை தானே தேவை, ஒரு கான்வர்சேஷன்.
சார், இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி எழுறது என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களுக்கு தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் குறித்து தெரியும். ஏன்னா இங்க இருந்து அறிக்கைகள் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு, மத்திய அரசு நிறுவனங்கள் இருக்கிற இடத்துல இருந்து. அப்போ இந்த மாதிரியான அறிக்கைகளை முதல்வர் அவர்கள் வாய்மொழியா சொன்னா மட்டும் போதும், அதனால் அதன் காரணமாக கூட அவர் டி ஆர் பாலு அவர்களை மட்டுமே கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம் இல்லையா?
டி ஆர் பாலு கூட்டு தப்பு இல்லைன்னு சொல்றீங்க, குழப்பி விட்டார் அவர் போட்டு. அதுதான் நான் பிரதமர் சைடிலிருந்து, பிரதமர் செயலகத்திலிருந்து கேள்விப்பட்ட சமாச்சாரம் அதுதான்.
தெளிவா சொல்லல, தெளிவா இந்தந்த விஷயங்கள் தேவைன்னு சொல்லலன்னு சொல்றீங்க.
என்ன என்ன ராத்திரி என்ன பேசினாலும் சீஃப் மினிஸ்டர் சொல்லவே இல்லையே. இது வரைக்கும் பத்து பொது இடத்தில் டெல்லியில எதுக்கு வந்தா நான் பேசவே இல்லையா? அவரு இந்தி கூட்டணிக்காக வந்தாரா, பிரதமரை சந்திப்பதற்காக வந்தாரா? பன்னிரெண்டாயிரம் கோடி கேட்டோம் என்று பத்திரிகை செய்தி குறிப்பு வந்ததே தவிர நிருபர் கூட்டத்தில் பேச நீங்க நிர்மலா சீதாராமனை கொடையலாம், சீஃப் மினிஸ்டர் கொடையக்கூடாது, உதயநிதியை பத்தி பேசக்கூடாது. ஏன்னா தமிழக மீடியா என்பது ஒரு கைப்பாவை மீடியாவாக ஆகிவிட்டது. நிர்மலா சீதாராமன் என்ன ஒன்னா கேள்வி கேட்கலாம் நீங்க. ஆனா மு க ஸ்டாலின் வந்து ஒரு பத்திரிகையாளர் டெல்லியில சந்திக்கிறதே கிடையாது. இந்தி கூட்டணி நடந்த மும்பை, பட்னா, பெங்களூரு, டெல்லி இந்த நாலு இடத்துல நடந்தது. நாலு இடத்துல அவர் நிருபர் கூட்டத்தில் இல்லை. ஏங்க அவரு தமிழ்லே பேசல, யாரும் வாங்க, யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு.
ஒருவேளை அங்க மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு உடனடியா வந்து தமிழகத்துக்கு வரணும்ன்றதுனால எல்லாத்தையுமே தவிர்த்துட்டாரோ?
அப்ப பாட்னால அப்படிதான் பண்ணாரு. தப்ப மழை இருந்ததா பாட்னால இந்தி கூட்டணி மீட்டிங் நடந்த போது? இல்ல பெங்களூர்ல நடந்த போது மழை இருந்ததா? மழை வந்து ஒரு சால்ஜாப்பு இப்ப டெல்லிக்கு வந்து சொல்லிட்டீங்க. மீதி கூட்டத்தை ஏன் பேசவே இல்லை அவரு? இந்தி கூட்டணி பத்தி பேச இந்தியில பேசுவாங்க, எனக்கு பயம், வேற ஒண்ணும் கிடையாது.
இந்தி கூட்டணின்றது அதனுடைய பெயர் மட்டும்தானே சார், ஹிந்தியால அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி இல்லைல்ல.
பட் இந்தி இந்தி ஹெச்ஐஎன்டிஐ அதான் சொல்றாங்க எல்லாரும், அது இந்தி கூட்டணின்னு. அதுல எப்படி திமுக வரும் அதுல?
அந்த இடத்துலயும் அப்ப ஹிந்தியை எதிர்த்துதான் நிக்கிறாங்க திமுக.
அப்ப ஏன் வெளி நடப்பு செய்யணும்? வெளி நடப்பு செய்ய வேண்டியது தானே. ஹிந்தியில பேசினா வெளில வரோம்னு சொல்ல வேண்டியது தானே. ஹிந்தி தெரியும் போடான்னு எப்படி போட்டுட்டாருங்க கட் பண்ணிருந்த ஹிந்தி தெரியாது போடான்னுட்டு. அதான் பேச்சாரு நம்ம நிதிஷ்குமார், ஹிந்தி பேசுடா அப்படின்னுட்டு. அது ஒரு பெரிய என்ன அது இந்த பசுமூத்திரம், ஹிந்தி கக்குஸ்வாரம் இதெல்லாம் தான் அவங்களுக்கு இரிட்டேட் பண்ணுது, அசிங்கப்படுவது. அதுதான் காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. தமிழகத்தை நன்றாக ஆண்டு வந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி போன்றவர்களுடைய ஒரு ஆட்சி ஆளுமை இந்த அரசாங்கத்தில் குறைந்து விட்டது. அசிங்கமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, எல்லா நியூஸ் பேப்பர்லயும் ஃப்ரண்ட் பேஜ் ஸ்டோரி தயாநிதி மாறன் கேட்டா நாலு வருஷம் முன்னாடி பேசினேன் அப்படிங்கிறாரு. ஆக மொத்தம் அவர் மனசுல இருக்குது இல்ல இது அரசியல் போக போக
அரசியல் அரங்குல இந்த தரம் வந்து குறைந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐயம் எழுதுல
இன்னும் குறையும், பார்த்துட்டே இருங்க, இன்னும் குறையும். காரணம் என்னன்னா அதுக்கேற்ற ஒரு கட்டமைப்பு இல்லை. உயர் மட்டத்தில் அது மாதிரி ஒரு let loose policy தான் வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அவுத்து விட்டா பார்க்கலாமே அப்படின்னுட்டு. அதே மாதிரி இப்போ நிர்மலா சீதாராமனை உரசினத்தினால தான் அதை பேசினாங்க. அப்புறம் உடனே அந்த பாஷை ஈவே ராமசாமி நாயக்கர், அண்ணாதுரை, கருணாநிதி அப்படிலாம் பேசுறாங்களே, அவங்க பிராமணன் சொன்ன கிண்டு பண்றாங்களா அப்போ அவரை நிர்மலா சீதாராமனை? அப்படி இருக்கும் பொழுது நிதிஷ்குமார் பேசினார், ஹிந்தி தெரிஞ்சுன்னு வாடா பேடான்னுட்டு. அது எந்த பாஷையில நீங்க போடுவீங்க? பெரியார் பாஷையா, அண்ணா பாஷையா, கலைஞர் பாஷையா, மு க ஸ்டாலின் பாஷையா, உதயநிதி பாஷையா, எந்த பாஷை?
நிதிஷ்குமார் அவர்கள் இந்த மாதிரி பேசினாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்தவர்களுமே அதற்கு எதிரான கருத்துக்களை தான் பதிவிட்டாங்களே தவிர யாருமே நிதிஷ்குமாருக்கு ஆதரவு தெரிவிச்சு இப்ப பாத்தீங்களா அவங்க கேள்வி கேட்கிறாங்க, இதுக்குதான் சொன்னது ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பின் பாயிண்ட் எல்லாம் பண்ணலையே சார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றேன்
சார் ஒன்னே ஒண்ணு மணிமாறன் மணிமாறன் அப்படி இருந்ததுன்னா வெளிநடப்பு செய்ய வேண்டியது தானே. ஹிந்தியில பாராளுமன்றத்துல வெளிநடப்பு செய்தீங்களே, இந்த கூட்டத்திலிருந்து வெளில வந்துடுறது தானே. உங்களுக்கு கூழுக்கும் ஆசை, மீசிக்கும் ஆசை, அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டுடலாம் அவ்வளோ கூழு. என்னங்க என்ன மணிமாறன், வட இந்தியாவில நம்ம தமிழரை பற்றி அவ்வளவு கேவலமா பேசுறாங்க சார். காரணம் திமுக. அவங்க அவங்க தினமும் பேசுறாங்க.
சார். ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன விஷயம் சார் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, பேஸ்புக் வலைத்தளத்துல வந்து ஒரு வீடியோ ஒண்ணு பதிவிடப்படுது. ஒரு ஹிந்தி பேசக்கூடியவர், அவர் எந்த மாநிலம்னு தெரியல, ஆஹ் ஹிந்தி பேசக்கூடியவர் என்ன பண்றாரு, ஒரு பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் கேட்டிருக்காரு. ஆஹ் பெட்ரோல் வந்து கொடுக்க முடியாது, நீ ஹிந்திக்காரன் தானே, ஆஹ் உனக்கு பெட்ரோல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவரை தவறா நடத்தினதா சொல்லி அவர் ஒரு வீடியோ போடுறாரு. ஆனா அதோடைய உண்மைத்தன்மை ஆராயும் போது அவரை அந்த பெட்ரோல் பங்க்ல கேன்ல பெட்ரோல் கொடுக்க மாட்டோம், தமிழ்நாட்டுல வந்து ஒரு சின்ன ரூல் ஒண்ணு போட்டிருக்காங்க, பெட்ரோல் பங்க்ல கேன்ல கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நீங்க வண்டியை எடுத்துட்டு வந்துருங்க, நாங்க வண்டியில கொடுத்துடுறோம், வண்டியில போட்டு விட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அவர் புரிஞ்சுக்கிட்ட விதம் தப்பா இருக்கா என்னன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அவர் வெளியிட்ட வீடியோ ரொம்பவே தவறா இருந்தது. இந்த மாதிரியான தவறான சித்தரிப்பு தமிழகம் குறித்து தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கு சார்.
காரணம் என்ன என்று கேட்டால், கனிமொழி அம்மா ஆகாய விமானத்தில் போகும்போது ஆ பிஞ்சி போலியே அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளவு பூதாகரமா பண்ணாங்க அந்த அம்மா. தமிழ்நாடு சிஆர்பிஎஃப் என்ன வந்து தடுத்தாங்க, நான் ஒரு எம்பி. அந்த அம்மா சொல்லிச்சா இல்லையா? அந்த அம்மா செல்வார் கமிஷ் புடவை அந்த கேட்டா புடவை கட்டியிருந்தா கேட்டிருக்க மாட்டாங்க. தமிழருடைய மாண்பு என்பது புடவை. இந்த அம்மா செல்வார் கமிஷ் போட்டுட்டு போனோடனே அந்த சிஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் கேட்டாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன தெரிய போகுதுங்க, எம்பி எம்எல்ஏன்னு அவங்க பிரிஸ் பண்ண போறாங்க, அவ்வளவுதானே. ஒரு நீங்க எம்பின்னு போட தடால் போனீங்கன்னா இது தெரிஞ்சுக்கிறோம். எம்பி இல்லை இந்த அம்மா சொல்லிருக்கணும், நீ மாதிரி பேசக்கூடாது, ஹிந்தி தெரிஞ்சுடுவான்னு சொல்லக்கூடாது. எவ்வளவு பேனை பெருமாள் ஆக்கிறாங்களா இல்லையா கனிமொழி? அப்போ அதனால நிதிஷ்குமார் வச்சாரு ஒரு சாட்டடி. அப்ப அந்த சமயத்தில் டி ஆர் பாலு மு க ஸ்டாலின் வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும். அப்பதான் இவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க. அப்புறம் எல்லாம் இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சாங்கன்னு. எதுக்குங்க அவருக்கு போய் இங்கிலீஷ் பேசணும், இந்தியில பேசணும்? நிதிஷ்குமாருக்கு இருக்க கோபம், அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கண்ணிலேன்னுட்டு அதனால வச்சு வாங்கினாரு மு க ஸ்டாலினையும் டி ஆர் பாலு. நம்ம பேர் மூக்கோட பட்டுன்னு வந்தோம். நம்ம பீகாரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம், பீகாரில் பீகாரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பீகாரில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் மாபெரும் அவமானம்.
அப்ப அவருடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்வு தான் இதுக்கு காரணம். நிதிஷ்குமார் தனிப்பட்ட காழ்ப்புணர்வு தான்.
எங்களை எல்லாம் திட்டுகிறார்கள் அவர்கள். இட்லி விற்கிறவன், சாம்பார் விற்கிறவன் அப்படிலாம், சாம்பார் சாட்டாக அப்படின்னு நக்கிறவங்க அப்படிலாம் சொல்றாங்க நம்மள. காரணம் தயாநிதி மாறன், பசுமூத்திரம், உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்கள் எல்லாம் பேசுவது.
தமிழர்களுடைய மாண்பு என்பது வட இந்தியாவில் மிகவும் குறைந்து விட்டது மணிமாறன். ரொம்ப க ரொம்ப நான் நாற்பத்தஞ்சு வருஷம் இருந்திருக்கேன் இந்தியா டெல்லியில, கிடையவே கிடையாது, மாதிரி பார்த்ததே கிடையாது. அசிங்கமான இருக்குதுங்க.
சரி, இதுக்கு முன்னாடி அஹ், நீங்க இந்த மாதிரி வேதனைப்படுறதுல நானும் பங்கெடுத்துக்கிறேன் நீங்க சொன்னதுல.
ஆமா, அரசியல்
ஆனா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு புறம் இருக்கட்டும், இந்த மாதிரிதான் நடக்குது, அவங்களும் நம்மள வந்து இது பண்றாங்க, நம்மளும் அவங்கள வந்து வருந்தத்தக்க வகையில ஏதோ சித்தரிப்பு பண்றோம்னு அவங்க சொல்றாங்க, எல்லாமே ஓகே. ஆனா இதுக்கு ஃபுல் ஸ்டாப் யார் வைக்கிறது?
ரெண்டு சைடும் வைக்கணும். கை சத்தம் வருது, எப்படி எப்படி சத்தம் வருது, இப்படி வீசுது, இப்படிதான் சத்தம்.
ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி இருக்கை சேர்ந்தாதான் ஓசை வரும் அப்படின்னா, நம்ம சைட்ல இருந்து நிறைய சகோதரத்துவம் மேம்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் சொல்றோம்.
ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நிறுத்தணும்.
அப்ப அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்ல. இவ்வளவு சீனியர் ரிப்போர்ட்டரான உங்களையும் இந்த மாதிரி நடத்தும் போது சாமானிய தமிழனா அவங்க எப்படி நடத்துவாங்க?
அதான் ஊழல்ன்றாங்க. கேட்டா டூ ஜி ஊழல்ங்கிறாங்க. அவங்க ஊழல் செய்யறவங்க தான் தமிழ்நாட்டில இருந்து வரவங்க, இன்க்ளூடிங் ப சிதம்பரம், ஆ ராஜா, கனிமொழி ஊழல் செய்வது, அதனால தான் எங்களுக்கு திட்டுறாங்கட்டு வட இந்தியா சொல்றாங்க. என்ன பண்றது? ரெண்டு கை சேர்ந்தாலும் சத்தம் வரும் மணிமாறன். நீங்க ஒரு ஒரு யாருமே இதை அடக்க முடியாதுங்க. பெரிய சீனியர் தலைவர் யாருமே இல்லை தமிழ்நாட்டுல. ஐயா கருணாநிதி போன்றவரோ ஜெயலலிதா போன்றவரோ சும்மா உட்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. அதனாலதான் தான் தோணி போக்கு தன் போக்குன்னுட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இல்ல அப்படின்னா ஒரு எம்பி நாடாளுமன்றத்தில் பசுமூத்திரம் சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டாரே, அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் இழப்பாச்சே.
சார், இப்போ வெள்ள நிவாரணம் குறித்து மறுபடியும் பேசலாம் சார். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக அரசு இந்த சர்ச்சைகளுக்கு நடுவுல எவ்வளவு வேணும், என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத மத்திய அரசு கிட்ட, குறிப்பா பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு நேற்றைய செய்தியின்படி. இப்போ பிரதமர் மோடி அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் நேரடியா இதுல வந்து பங்கு பெறுறாங்க. இதன் காரணமா இரண்டு பேருக்குமான இந்த சுமூகமான உறவு இனிமேலாவது மக்கள் கிட்ட போய் சேருமா?
அரசாங்கத்தின் ரீதியில் கண்டிப்பாக மக்களிடம் போய் சேரும். தமிழக அரசு ரீதியாக மத்திய அரசாக்கு இருக்கு. அதிமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக என்றால் இல்லை என்று தான் நான் சொல்ல முடியும். முதலமைச்சர் என்ற ரீதியில் பிரதமருக்கு சொல்ல முடியும். பிரதமரும் தன்னுடைய பிரதமர் என்ற அளவில் என்னென்ன செய்யணுமோ according to rules, standard operating procedure இருக்குது. மத்திய நிதி அமைச்சருடைய நிதி கமிஷன், ஃபைனான்ஸ் கமிஷன் சில வரையறைகள் சொல்லி இருக்கிறார்கள். இத்தனை ரூபாய் இருந்தா இது கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சில அட்டவணைகள் இருக்கிறது. அதுக்கு எடுத்த உடனே சாரி எடுத்த உடனே தடால் போய் கொடுத்து இவ்வளவு கொடுத்து கொடுக்க முடியாது. அண்டை மாநிலமான கர்நாடகாவில் சித்தராமையா வந்து என்னைக்கு பிரைம் மினிஸ்டரை மு க ஸ்டாலின் சந்தித்தாரோ அதே சமயத்தில் சித்தராமையா சந்தித்து வறட்சி நிவாரணம் கேட்டார். பன்னிரெண்டாயிரம் கோடி.
தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதியாக பன்னிரெண்டாயிரம் கோடி, அண்டை மாநிலமான கர்நாடக இது நம்ம கேரளாவிலிருந்து எட்டாயிரம் கோடி கேட்கிறாங்க, அங்கேயும் மழை பெஞ்சிருச்சுன்னுட்டு. எங்கெங்க போவாங்க? நோட்டு அடிப்பாங்களா சார்? அவர் நம்ம ஊர்ல ப சிதம்பரம் மத்திய நிதியமைச்சராக இருந்தபோது நோட்டு அடிச்சுட்டே இருந்தார், டக்கு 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 டக்குன்னு. இப்ப நரேந்திர மோடி நோட்டு அடிக்கிறது கிடையாது. அதுதான் தமிழ் மக்களுக்கு உணர்த்த வேண்டும். எல்லாமே டிஜிட்டலைசேஷன் ஆயிடுச்சு. பாதி பேர் எல்லாம் பேமெண்ட் எல்லாம் டிஜிட்டலைஸ்ல வந்து பண்ணிட்டாரு. நோட்டு அடிக்கிறது ரெண்டாயிரம் ரூபா நோட்டு குறைஞ்சி வச்சு, நூறு ரூபா நோட்டு போயிடுச்சு, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப ரிசர்வ் பேங்க்ல கிரிப்டோ கரன்சின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ பேப்பர்ல பார்த்துக்கலாம், நீங்க போன்லயே வச்சுக்கலாம், பேடிஎம் மாதிரி கூகுள் பே மாதிரி. ஸோ இதெல்லாம் வைத்து பார்த்தால் என்னுடைய மனதில் படுவது கண்டிப்பாக அரசாங்கத்திற்கு அரசாங்கம் நல் இணக்கம் இருக்கத்தான் செய்யும். இதிலிருந்து நல்லது வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு சுமூகமான நிலை வந்தாக வேண்டும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
நமஸ்கார்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். Kanchipuram Pachaiyappas silks.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.